4 ஆண்டுகளில் எங்கள் ஊருக்கு எப்போது வந்தீர்கள் சோழவந்தான் வெங்கடேசன் எம்எல்ஏவிடம் நேருக்கு நேராக கேட்ட கிராம பெண்கள் ஒவ்வொரு வேலையாக செய்து முடிக்கிறேன் என வாக்குறுதி கொடுத்த எம்எல்ஏ. மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட கருப்பட்டி ஊராட்சி அம்மச்சியாபுரம் கிராமத்தில் குடிநீர் மேல்நிலை நீர் தேக்க தொட்டியில் மலம் கலந்த விஷயம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த சம்பவம் நடைபெற்ற போது நான் ஊரில் இல்லை, மூன்றாவது நபர் மூலம் எனக்கு தகவல் கிடைத்தது என்று கூறி எம்எல்ஏ சமாளித்துள்ளார். மேலும் சம்பவம் நடந்து 3 நாட்கள் ஆகியும் அம்மச்சியாபுரம் கிராமத்திற்கு வராத நிலையில் பொதுமக்களின் கடும் குற்றச்சாட்டிற்கு பின்பு நேற்றும் இன்றும் கிராமத்திற்கு வந்த வெங்கடேசன் எம்எல்ஏ விடம் கடந்த 4 ஆண்டுகளில் எப்போது எங்கள் ஊருக்கு வந்தீர்கள் என பெண்கள் நேருக்கு நேராக கேள்வி கேட்டதால் அதிர்ச்சி அடைந்த எம்எல்ஏ போன மாதம் வந்ததாக கூறினார். ஆனால் போன மாதம் எங்களை சந்திக்க வந்தீர்களா, துக்க நிகழ்ச்சிக்கும் சுப நிகழ்ச்சிக்கும் மற்றும் வந்து சென்றால் போதுமா, எங்கள் குறைகளை எப்போது தீர்ப்பீர்கள், 4 ஆண்டுகளாக எங்கள் ஊருக்கு பேருந்து வரவில்லை என தொடர்ந்து கூறி வருகிறோம், இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அம்மச்சியாபுரம் கிராமத்தில் உள்ள அரசு துவக்க பள்ளியில் சுற்றுச்சுவர் இல்லாமல் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது, இதை தீர்ப்பதற்கும் வழியில்லை. பெண்கள் கழிப்பறை இல்லை, நல்ல குடிநீர் இல்லை, இதையெல்லாம் எப்போது செய்து தருவீர்கள் என்று சரமாரியாக கேள்வி கேட்ட பெண்களை சமாளித்த எம்எல்ஏ. நேற்று இரவோடு இரவாக போர் போட்டு வேலைகளை துவங்கி இருக்கிறேன். ஒவ்வொரு வேலையாக முடித்து கொடுப்பேன் என கூறினார். அதை ஏற்காத கிராம மக்கள் தங்கள் கிராமத்திற்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை, பேருந்துக்காக 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டி உள்ளது. காலை 6 மணிக்கு மேல் பள்ளி மாணவ மாணவிகள் கருப்பட்டி கிராமத்திலிருந்து எங்கள் ஊருக்கு கால்நடையாக வரும்போது பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. ஆகையால் உடனடியாக அடிப்படை வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுங்கள் என சரமாரியாக கேட்டனர். ஒரு வழியாக அவர்களை சமாளித்த எம்எல்ஏ ஒப்பந்ததாரரை வரச் சொல்லி இருந்தேன், இன்னும் வரவில்லை என போன் செய்து ஒவ்வொருவரையும் அழைத்து கொண்டிருந்தார். தமிழக முழுவதும் கிராம சபை நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் அரசு அதிகாரிகள் யாரையும் அழைத்து வராமல் கட்சியினரை மட்டும் அழைத்து வந்து பணிகளை செய்ய சொல்லி இருக்கிறேன் என ஒவ்வொருவரையும் செல்போன் மூலம் அழைத்து கொண்டிருந்தது அங்கிருந்தவர்கள் மத்தியில் சிரிப்பை உருவாக்கியது. அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் கடந்த 4 ஆண்டுகளாக எந்த பணியையும் செய்யவில்லை, மிச்சம் இருக்கும் 6 மாதத்தில் ஆவது எங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுங்கள் என எம்எல்ஏவிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து கொண்டே இருந்தனர்.
தானம்மா ரெண்டு சின்டெக்ஸ் வழியாக தண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு தான் நீ இது யாரு நீங்கள் ஒத்துழைப்பு தரீங்க, இது தங்கச்சி கொடுக்கல, தங்கச்சி கொடுக்கல, நம்ம என்ன செய்யலாம்? நம்ம தான் நம்ம ஒற்றுமை வேணும்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் 500க்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 15 வரை 2000 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் 3 நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.